Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கு ஹிந்தில என்ன விஷயம் படிக்க போறோம், என்ன கத்துக்க போறோம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்போ ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. இப்போ இந்த கிளாஸ் ரூம்ல நம்ம முக்கியமான ஹிந்தி சென்டென்சஸ் சில பேச கத்துக்க போறோம். ஸோ உடனே உங்க நோட்டும் பேனாவும் எடுத்துக்கிட்டு நீங்க நோட்ஸ் எழுத கூட ஆரம்பிச்சுக்கலாம். இது ஏன் நான் கிளாஸ் ரூம்ல படிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றேன்னா, டைரக்டா நம்ம ஒரு வாக்கியத்துக்குள்ள இன்னைக்கு போகல. மொதல் அந்த வாக்கியம் எப்படி அமைக்கணும்னு ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன், என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணணும்னு சொல்லித்தரேன். அதுக்கப்புறமே நம்ம வாக்கியத்துக்கு போலாம். ஸோ நீங்க ஒரு பிகினரா இருக்கீங்க, இப்பதான் ஹிந்தி பேசலான்னு வரேன் அப்படின்னு சொல்றவங்களா இருக்கட்டும், இல்ல ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்றவங்க, ஓரளவு ஹிந்தி பேச தெரியும்னு சொல்றவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் தான் இப்ப பார்க்க போறோம். அது என்னென்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் எடுத்தோன்னே நம்ம ரெண்டு வார்த்தைகள் படிக்க போறோம். ஒண்ணு தமிழ்ல நம்ம சொல்லக்கூடிய எனக்கு, ரெண்டாவது தமிழ்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேண்டும். எனக்கு அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தில முஜே, முஜே. இது போக இன்னும் சில வார்த்தைகள் கூட யூஸ் பண்ணுவாங்க. முஜ்கோ, மேரேகோ இந்த மாதிரி வார்த்தைகளும் யூஸ் பண்ணுவாங்க. எது அதிகபட்சம் யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டா இந்த முஜே தான். எனக்குன்னு சொல்லணும்னா முஜே. மோஸ்ட்லி பேசும்போது என்ன தப்பு விடுவாங்கங்கிறதையும் நான் சேர்த்து சொல்றேன். முஜேக்கு பதிலா நிறைய பேர் மே யூஸ் பண்ணிருவாங்க. மே அப்படின்னு சொன்னா அது நான் அர்த்தமாயிரும். அது எனக்குன்னு நம்ம சொல்லணும்னா முஜேங்கிற வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். மே வரக்கூடாது, முஜே. அடுத்தது வேண்டும்னு சொல்றோம். பேச்சு வழக்குல நம்ம சொல்லுவோம் வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கேட்போம். வேணும்னு சொல்லணும்னா சாஹியே, சாஹியே. இந்த ரெண்டு வார்த்தைகளை நீங்க சேர்த்தா கூட ஒரு வாக்கியமாயிரும். எனக்கு வேணும், முஜே சாஹியே, முஜே சாஹியே. ஆனா நம்ம இவ்ளோ குட்டி சென்டென்ஸ் மேக் பண்ண போறது இல்ல. இப்போ ஒரு ஃபார்முலா பார்க்கலாம். இந்த ஃபார்முலாவை நல்லா பாருங்க. முஜே அப்படிங்கிறது மொத வார்த்தையாகவும் சாஹியேங்கிறது கடைசி வார்த்தையாகவும் இருக்கு. நடுவுல நம்ம என்ன பொருளை வேணும்னு கேக்குறோமோ அந்த பொருளை ஃபில் பண்ணிட வேண்டியதான். அது மேபி இங்கிலீஷ் வார்த்தைகளா இருக்கலாம், ஆனா மோஸ்ட்லி ஹிந்தி வார்த்தைகள் நான் இந்த வீடியோல சொல்லித்தரேன். முஜேன்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்றீங்களோ அதை நடுவுல போடுங்க. அப்புறம் லாஸ்ட்ல சாஹியேன்னு முடிச்சிருங்க. அந்த மாதிரி சென்டென்ஸா கொண்டு வந்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல தான் இருக்கும். எனக்கு அந்த டேஷ் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு பொருள் வேண்டும், முஜே டேஷ் இருக்கிற இடத்துல அந்த பொருளை போடுங்க, சாஹியே அப்படின்னு முடிச்சிருங்க. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க. எனக்கு தேநீர் வேண்டும், எனக்கு டீ வேணும்னு சொல்றீங்க. எனக்குங்கிற வார்த்தை முஜே, அதை தான் மொதல் வார்த்தையா இருக்கும்னு படிச்சோம் ஃபார்முலா படி, அதை தான் ஃபர்ஸ்ட் போட்டும் இருக்கோம். அடுத்தது அந்த டேஷ் இருந்தது இல்லையா, ஏதோ ஒரு பொருள், இங்க அது டீ. டீக்கான ஹிந்தி வார்த்தை சாய்.
முஜே சாய், அப்புறம் கடைசி வார்த்தை என்ன படிச்சோம் ஃபார்முலா படி? சாஹியேன்னு படிச்சோம். அதை தான் போட்டிருக்கோம். முஜே சாய் சஹியே. முஜே சாய் சஹியே அப்படின்னா எனக்கு டீ வேணும். முஜே சாய் சஹியே. இப்போ உங்களுக்கு எப்படி இந்த சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்க. எனக்கு சிறிது நேரம் வேண்டும், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு கேக்குறோம். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். முஜே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நடுவுல இருக்கிற அந்த டேஷ்ல வந்து தோடா சமயன்னு போடுறோம். தோடா சமய அப்படின்னா கொஞ்சம் டைம், கொஞ்சம் நேரம். ஸோ தோடானா கொஞ்சம், டைம் சமயம் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அதே தான் ஹிந்திலையும் சமய. முஜே தோடா சமய இதுவரையிலும் புரிஞ்சிருக்கும். முஜேனா எனக்கு, தோடானா கொஞ்சம், சமயனா சமயம் நேரம், சாஹியன்னு முடிக்கிறோம். அந்த ஃபார்முலால வந்தபடியே தான் முஜே ஆரம்பிக்கிறோம், சாஹியில முடிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், முஜே தோடா சமய சாஹியே. இன்னும் சில வார்த்தைகள் கூட சொல்றேன். சமய பதிலா டைம்னே நிறைய ஹிந்திக்காரவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படியும் நீங்க சொல்லலாம். தோடா டைம் சாஹியேன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த வக்துன்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. வக்து, வக்துனாலும் சமயனாலும் ஒண்ணுதான், ரெண்டுமே நேரம் தான் அர்த்தம். ஸோ நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது எக்ஸாம்பிள், எனக்கு இன்று விடுப்பு வேண்டும், அதாவது எனக்கு இன்னைக்கு லீவ் வேணும்னு கேக்குறீங்க. இது நீங்க ஸ்கூல்ல, காலேஜ்ல, ஆஃபீஸ்ல எங்க கேக்குறதா இருந்தாலும் ஹிந்தில முஜே ஆஜ் சுட்டி சாஹியே, முஜே ஆஜ் சுட்டி சாஹியே. முஜேனா எனக்கு, பாருங்க ஸ்டார்டிங் முஜே, எண்டிங் சாஹியே. இதுக்கு நடுவுல என்ன போட்டிருக்கோம்? இன்று லீவு, இன்று விடுப்பு. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் ஹிந்தி வார்த்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றுனா ஆஜ், லீவ் இருக்கு இல்லைங்களா, விடுப்பு, அதுக்கு சுட்டி. முஜே ஆஜ் சுட்டி சாஹியே, முஜே ஆஜ் சுட்டி சாஹியே, எனக்கு இன்று லீவ் வேண்டும். முஜே ஆஜ் சுட்டி சாஹியே. இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். முஜேன்னு ஆரம்பிக்கணும், சாஹியேன்னு முடிக்கணும், நடுவுல என்ன நம்ம வேணும்னு கேக்குறோமோ அதை போட்டு ஃபில் பண்ணிக்கணும். இன்னும் சில வார்த்தைகள் நம்ம கத்துக்க போறோம். இந்த வார்த்தைகள் வச்சு நீங்க தான் சென்டென்ஸ் மேக் பண்ண போறீங்க. இந்த வார்த்தைகள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளா இருக்கலாம், நிறைய வார்த்தைகள் தெரியாத வார்த்தைகளா இருக்கலாம். நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் வார்த்தை யஹ். யஹ்னு சொல்றதை விட இந்த ஹெச் சவுண்ட் வந்து கேட்காதுங்க. அவங்க சொல்லும் போது ஏன்னு கேட்கும். ஏன்னு சொன்னாலும் யஹ்னு சொன்னாலும் இதுன்னு அர்த்தம். இதுன்னு சொல்லணும்னா ஏன்னு நீங்க சொல்லலாம், யஹ்னு சொல்லலாம். இப்போ நீங்க கிளாஸ் ரூம்ல உட்காந்து பாடம் கவனிக்கிறதா நினைச்சுக்கிறீங்கன்னு நம்புறேன். அதே மாதிரி இப்போ உங்களுக்கான முதல் கேள்வியும் வருது. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா படிச்சோம், என்னென்ன வார்த்தைகள் எப்படி வாக்கியமாக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வார்த்தையை வச்சு உங்களுக்கான முதல் கேள்வி. இந்த கேள்வியை நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இல்ல கமெண்ட்ஸ்ல கொடுத்தீங்கன்னாலும் ஓகே. மோஸ்ட்லி இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு உடனே கமெண்ட்ஸ்ல அதுக்கான ஆன்சரை கொடுத்துருங்க.
ஃபர்ஸ்ட் கேள்வி இதை வச்சுதான். எனக்கு இது வேணும் அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு பொருளை கை காமிச்சு கேக்குறீங்க. எனக்கு உங்களுக்கு என்ன வார்த்தைன்னு தெரியும். இதுன்னு சொல்றதுக்கு இப்பதான் படிச்சிருக்கோம். வேண்டும்னு சொல்லணும். எனக்கு இது வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. இதான் முதல் கேள்வி. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஆன்சரை எழுதிருங்க. அடுத்த வார்த்தை இதுதான். இது கிடையாது, ரொம்ப அழுத்தமா சொல்றோம் இதுதான் அப்படின்னு. அதுக்கு என்ன சொல்லணும்னா யஹி. யஹி. யஹுங்கிற வார்த்தையை எப்படி மாத்திருக்கோம் பாருங்க, யஹின்னு மாத்திருக்கோம். இப்போ உங்களுக்கான ரெண்டாவது கேள்வி, எனக்கு இது வேண்டும்னு மொதல் கேள்வி. ரெண்டாவது எனக்கு இதுதான் வேணும். குழந்தைகள்லாம் அடம் பிடிச்சு கேக்குற மாதிரி எனக்கு இதுதான் வேணும். சோ என்னென்ன வார்த்தைகள் வரும்னு யோசிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தை லாஸ்ட் வார்த்தை அதான் தான் இருக்க போகுது. நம்ம ஃபார்முலால படிச்சபடியே தான் இருக்க போகுது. நடுவுல இருக்க வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது வார்த்தைக்கு போறோம். கரம் பானி. பானினா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தண்ணி. கரம் பானி அப்படின்னா சுடு தண்ணி. கரம் பானி, கரம் பானி சுடு தண்ணி. இப்போ கேள்விக்கு வரலாம். எனக்கு சுடு தண்ணி வேணும். எனக்கு சுடு தண்ணி வேணும். இதுதான் மூணாவது கேள்விங்க. எனக்கு சுடு தண்ணி வேணும். வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வார்த்தை சுகூன். சுகூன் இதோடைய அர்த்தம் அமைதி இல்லைன்னா நிம்மதி. அமைதின்னு சொல்லலாம், நிம்மதின்னு சொல்லலாம். இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டா பீஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் சுகூன். இப்போ உங்களுக்கான நாலாவது கேள்வி, எனக்கு நிம்மதி வேண்டும். எனக்கு நிம்மதியோ இல்ல அமைதியோ வேணும்னு சொல்றீங்க. ஸோ எனக்கு அப்புறம் இந்த இந்த வார்த்தை இப்போ நம்ம படிச்ச வார்த்தையை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேண்டும் யூஸ் பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்க. கரெக்டா சொல்லிட்டே வரீங்கன்னு நம்புறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். அதாவது புது வார்த்தை குச் பைசே. குச் பைசே அப்படின்னா கொஞ்சம் காசு அல்லது கொஞ்சம் பணம் அப்படின்னு அர்த்தம். குச் பைசே, குச்னா கொஞ்சங்க, பைசா அல்லது பைசேன்னு சொல்றீங்கன்னா பணம் காசுன்னு அர்த்தம். குச் பைசே. அடுத்த கேள்வி உங்களுக்கு, எனக்கு கொஞ்சம் பணம் வேண்டும். எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு நீங்க யார்கிட்டயோ கேக்குறீங்க. எப்படி கேட்பீங்கன்னு உங்களால இப்போ சொல்ல முடியும். ஸோ அதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல கொடுத்துருங்க. அடுத்து நம்ம கத்துக்க போற வார்த்தை நௌக்கரி. நௌக்கரி அப்படின்னா வேலைன்னு அர்த்தம். வேலைன்னா காம்னு தெரியும். இது என்ன நௌக்கரின்னு நீங்க யோசிக்காதீங்க. காமுங்கிற வேலையை விட நௌக்கரிங்கிற வார்த்தை எதை ஆஹ் குறிக்குது அப்படின்னா உத்தியோகத்தை குறிக்குது. ஏதோ ஒரு ஜாப குறிக்குது. வேலைங்கிறது ஒர்க்குன்னா நீங்க காம்னு சொல்லலாம். இதே நீங்க ஒரு உத்தியோகம் பாக்குறீங்க இல்லையா, அதை நௌக்கரின்னு சொல்லணும். ஸோ உங்களுக்கு அடுத்த கேள்வி, எனக்கு வேலை வேணும்னு கேக்குறீங்க. எனக்கு வேலை வேண்டும். ஸோ வேலைக்கான வார்த்தை நீங்க நௌக்கரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் சென்டென்ஸை கமெண்ட்ஸ்ல கொடுங்க. நெக்ஸ்ட் வார்த்தைக்கு வந்துட்டோம். और குச். और குச் இதுக்கான அர்த்தம் இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஸோ ஔர்னா ரெண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒரு அர்த்தம் மற்றும்னு சொல்றது, இது மற்றும் அது, இந்த மாதிரி மற்றும் சொல்லும் போது அவர் சொல்லுவோம். இன்னொரு அர்த்தமும் இருக்கு, அது இன்னும். அப்போ और குச்ன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம்னு அர்த்தம். நீங்க ஏதாவது வாங்கி சாப்பிடுறீங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்கணும். எனக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டும். இதுதான் உங்களுக்கான அடுத்த கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் உங்களால சொல்ல முடியும். கமெண்ட்ஸ்ல எழுதிருங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். ஓகேங்க. ஸோ இந்த டைப் ஆஃப் சென்டென்ஸ்க்கு நல்லாவே ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டாச்சு. முஜேன்னு ஆரம்பிக்கணும், சாஹியேன்னு முடிக்கணும். நிறைய வார்த்தைகள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. இந்த வார்த்தைகளோடு சேர்த்து சென்டென்ஸ் நீங்க உருவாக்கியிருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா சொல்றேன், இதையும் கவனமா பார்த்துக்கோங்க. முஜேன்னு ஆரம்பிக்கும், சாஹியேன்னு தான் முடியும். ஆனா இவ்வளோ நேரம் ஒரு பொருள் வேணும்னு கேட்டுட்டு இருந்தோம். எனக்கு காசு வேணும், எனக்கு தண்ணி வேணும், இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு செயல் செய்ய வேண்டும்னு கேட்க போறோம். எனக்கு ஒரு செயலை செய்ய வேண்டும்னு கேட்க போறோம். அப்ப என்ன பண்ணணும்னு பாருங்க. முஜேன்னு ஆரம்பிங்க, அதுக்கு அடுத்து செயலை போடுங்க. நீங்க என்ன செயலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ, செய்யணும்னு கேக்குறீங்களோ அந்த செயலை போடுங்க. அது கூட நாங்கிற வார்த்தையை கட்டாயமா சேர்க்கணும். நா அப்படிங்கிற வார்த்தைய செயலோட கண்டிப்பா சேர்க்கணும். அதுக்கப்புறம் சாஹியை போட்டுருங்க. ஆக மொத்தம் முன்னாடி மாதிரியே தான் முஜேல ஆரம்பிக்குது, சாஹியில முடியுது. நடுவுல மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச், அந்த செயல் கூட நாங்கிற வார்த்தையை சேர்த்துக்கணும். இந்த சென்டென்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். நான் போக வேண்டும், நான் போக வேண்டும். இந்த இடத்துல நீங்க யோசிக்கலாம், எனக்கு நான் தானே முஜே சொல்லி கொடுத்தீங்க, இங்க நான்னா அப்போ மே தானே வரும்னு. என்னதான் இது தமிழ்ல நான் போக வேண்டும்னு இருந்தா கூட நம்ம மேன்னு சொல்லி ஹிந்தில ஸ்டார்ட் பண்ணிடவே கூடாது. இந்த சாஹியில முடியுதுன்னா முஜே தான் அதோடைய ஸ்டார்டிங்கா இருக்கணும். அது நான் இருந்தாலும் நம்ம எனக்குன்னு எடுத்துக்கணும். சோ முஜே ஜானா சாஹியே, எனக்கு போக வேண்டும், நான் போக வேண்டும். இது ரெண்டுத்துக்குமே முஜே ஜானா சாஹியே. நான் அப்படிங்கிற வார்த்தைய ஜா கூட சேர்த்திருக்கோம். ஜா அப்படின்னா போவது, ஜானா அப்படின்னு சேர்த்திருக்கோம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முஜே ஜா சாஹியேன்னு சொல்லிடக்கூடாது, முஜே ஜானா சாஹியே. அதே மாதிரி ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்க. நான் படிக்க வேண்டும், படிப்பதுக்கான ஹிந்தி வார்த்தை பட்டு. படிப்பது பட்டு. நம்ம என்ன செய்யணும்? அந்த செயல் கூட நாவை சேர்த்துக்கணும். அப்போ பட்டு மட்டும் போடக்கூடாது, பட்னான்னு போடணும். முஜே பட்னா சாஹியே, முஜே பட்னா சாஹியே, எனக்கு படிக்கணும், நான் படிக்கணும். மூணாவது எக்ஸாம்பிள் பாருங்க. நான் வேலை செய்ய வேண்டும். நான் வேலை செய்ய வேண்டும். இந்த இடத்துல முஜேன்னு ஆரம்பிக்கிறோம், சாஹியேன்னு முடிக்கிறோம். அது தெளிவா தெரியுது நமக்கு. வேலைக்கான ஹிந்தி வார்த்தை காம். ஓகே, பொதுவா செய்யற வேலைகளுக்கு காம்னு சொல்லுவோம். உத்தியோகத்துக்கு தான் நௌக்கரி. பொதுவா செய்யக்கூடிய வேலைகளுக்கு காம்னு சொல்றோம். செய்யறதுக்கான ஹிந்தி வார்த்தை கர். அந்த கர்ரோட விடக்கூடாது, நம்ம நாவை சேர்த்துக்கணும். கர்னா அப்படின்னு மாத்திக்கணும். முஜே காம் கர்னா சாஹியே, முஜே காம் கர்னா சாஹியே, எனக்கு வேலை செய்யணும், நான் வேலை செய்ய வேண்டும். இது வந்து முஜே காம் கர்னா சாஹியே அப்படின்னு மாத்திடுறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஜானா சாஹியே, பட்னா சாஹியே, கர்னா சாஹியே, இந்த நாவை சேர்க்கறது தான் இங்க முக்கியமான விஷயம். அடுத்த சென்டென்ஸ், நான் சீக்கிரம் தூங்கணும். முஜே ஜல்தி சோனா சாஹியே, முஜே ஜல்தி சோனா சாஹியே. முஜேனா எனக்கு, ஜல்தினா சீக்கிரம், தூங்குவதுக்கான வார்த்தை சோ. அதோட நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது இல்லையா, நாவை சேர்த்துக்கணும். சோனா சாஹியே, தூங்க வேண்டும். இந்த தூங்குறதுக்கான வார்த்தை சோ, செய்யறதுக்கான வார்த்தை கர், படிப்பதுக்கான வார்த்தை பட்டு. இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சே ஆகணுங்க. நீங்க ஒருவேளை ஹிந்திக்கு புதுசுன்னா இந்த வார்த்தைகளை வந்து வினை சொற்கள்னு சொல்லுவோம், வேர்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்காக தனியா நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை வேணா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயல்களை ஹிந்தில எப்படி சொல்றது, அந்த வேர்ப்ஸை ஹிந்தில எப்படி சொல்றது அப்படிங்கறது அந்த வீடியோல டீட்டெயில்டா இருக்கும். அதை பார்த்து இந்த வார்த்தைகள்லாம் நீங்க கத்துக்கலாம். ஸோ இந்த சென்டென்ஸ் இன்னொரு முறை சொல்றேன். முஜே ஜல்தி சோனா சாஹியே, நான் சீக்கிரம் தூங்க வேண்டும். இல்ல எனக்கு சீக்கிரம் தூங்கணும் அப்படின்னு சொல்றது கூட முஜே ஜல்தி சோனா சாஹியே. தமிழ்ல இது ரெண்டு விதத்திலையும் சொல்லுவோம். அது வந்து நான் இருந்தாலும் எனக்குன்னு இருந்தாலும் ஹிந்தில நீங்க முஜேன்னு தான் ஆரம்பிக்கணும், சாஹியேன்னு தான் முடிக்கணும். இப்போ சில வார்த்தைகள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அந்த வார்த்தைகளை வச்சு சென்டென்ஸ், வாக்கியங்கள் நீங்க கொடுக்க போறீங்க. போன வாட்டி மாதிரியே தான், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ண மாதிரியே அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்க போறீங்க. சோ இப்ப புதுசா பார்க்க போற வார்த்தை டிவி தேக்னா. டிவி தேக்னா அப்படின்னா டிவி பார்ப்பது. டிவி தேக்னா டிவி பார்ப்பது. இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ், நான் டிவி பார்க்க வேண்டும், இல்லைன்னா எனக்கு டிவி பார்க்கணும்.
இது இதை நீங்க ஹிந்தில எப்படி சொல்லுவீங்கன்னு உங்களால இப்போ சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிட முடியும். ஃப்ரேம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல அதோடைய ஆன்சரை கரெக்டா கொடுத்துருங்க. இது எல்லாமே ஒரு கிளாஸ் ரூம்ல நடக்கிற மாதிரி தான். நமக்கு வந்து ஒரு கான்செப்ட் சொல்லிடுவாங்க, அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் கேட்கும்போது அது எப்படி நட நடத்தணும் அப்படின்றத நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இது புரிஞ்சிருச்சான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த ஆன்சர்ஸை உங்களை கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்க சொல்றேன். இதை ட்ரை பண்றது மூலமா உங்களுக்கும் தானா சென்டென்ஸ் உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸும் வரும். அதோட சேர்த்து எனக்கும் நான் சொல்லி கொடுக்கறது புரியுது உங்களுக்கு அப்படிங்கிற எனக்கும் கான்ஃபிடன்ஸ் வரும். ஓகே, இப்போ இந்த கொஸ்டினோட ஆன்சர் நீங்க எழுதியிருப்பீங்க. அடுத்த வார்த்தை கானா சுனுனா. கானானா பாடல், பாட்டு. சுனுனா அப்படின்னா கேட்பது, பாட்டு கேட்பது கானா சுனுனா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, எனக்கு பாட்டு கேட்கணும், நான் பாட்டு கேட்க வேண்டும், இதுதான் சென்டென்ஸ். இதை நீங்க ஹிந்தி ஆக்குங்க, ஹிந்தில டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல ஆன்சரை கொடுங்க. வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு கமெண்ட்ஸ்ல ஆன்சரை டைப் பண்ணதுக்கு அப்புறம் மூணாவது வார்த்தைக்கு போகலாம். ஜல்தி உட்னா. ஜல்தி உட்னா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜல்தினா என்னன்னு படிச்சோம். ஜல்தினா வேகமாக, சீக்கிரமாக, அதை தான் ஜல்தின்னு சொல்லுவோம். உட்னா அப்படின்னா எழுவது, எழுந்திருச்சுக்கிறது. இது தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சுக்கிறதா இருக்கட்டும். ஆஹ் எழுவதுன்னு சொன்னாலே உட்டுனா தான். ஸோ சீக்கிரம் எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்றது ஜல்தி உட்டுனா. இப்போ உங்களுக்கு அந்த ஃபுல் சென்டென்ஸ், எனக்கு சீக்கிரமா எழுந்திருக்கணும், நான் சீக்கிரமா எழுந்திருக்கணும், எப்படி இதை நீங்க ஹிந்தி ஆக்குவீங்க? மொதல் வார்த்தை என்ன, கடைசி வார்த்தை என்னன்னு உங்களுக்கு தெரியும். நடுவுல இப்ப படிக்கிற வார்த்தைகளை நீங்க போட்டுக்கலாம். அதை அப்படியே நீங்க கமெண்ட்ஸ்ல ஆன்சர் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதாங்க, இன்னைக்கு டாபிக் இதோட முடியுது. இந்த கிளாஸ் ரூம்ல நீங்க கத்துக்கிட்டது, இந்த கிளாஸ்ல நீங்க நோட்ஸ் எடுத்தது எல்லாம் கட்டாயமா உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நம்புறேன். ஆன்சர்ஸ் எல்லாம் சூப்பரா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லியிருப்பீங்கன்னு நம்புறேன். இதை இந்த மாதிரி டாபிக் வந்து நான் உங்களுக்கு ஃபார்முலா சொல்லி நான் கொஸ்டின்ஸ் கேட்டு நீங்க படிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. பிகினர்ஸா இருக்கீங்க, இப்பதான் புதுசா ஹிந்தி கத்துக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு டைரக்டா ஆன்சர்ஸ் எல்லாம் சொல்லிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியா இருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இதை ஒரு ரிவிஷனா எடுத்துக்கோங்க. தெரியாதவங்க ஃபுல்லாவே நீங்க பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கத்துக்கலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க குழந்தைங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்க யா- யாருக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நம்மளோட வீடியோவை. ஹிந்தி படிக்கணும், ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிற எல்லாருக்காகவும் தான் நம்ம வீடியோஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ எல்லாரு கூடயும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க மறக்காம. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.